கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வசனங்கள். இன்று இரண்டு உவமைகளை கடவுள் கூறுகிறார் பரலோக ராஜ்யத்தை குறித்து. ஒன்று கடுகு விதை. அது விதை சிறு சிறியதாக இருந்தாலும் வளர்ந்து பெரிய மரமாக மா மாறுகிறது. அதில் பல பறவைகள் வந்து கூடு வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த கடுகுன்னு சொல்லும்போது நம்ம ஊர் கடுகு நம்ம எடுக்கக்கூடாது. பாலஸ்தீனத்தில் உள்ள கடுகு விதைகள் சின்னதாக இருந்தாலும் அது பெரிய மரம் போல வளரும். அடுத்தபடியாக ஒரு பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புள புளிப்பேறியது. விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இது பர பரலோக ராஜ்யத்துக்கு இதை உப்புமப்படுத்தி சொல்றார். எப்படி ஒரு மரத்துல ஒரு சின்ன புளிப்பு மாவு வச்சோம்னா மரம் முழுவதும் சாரி ஒரு மாவுல புளிப்பு மாவு வைக்கும்போது மரம் அந்த மாவு முழுவதும் புளிப்பேறுவது போல ஒரு கிறிஸ்தவன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் முழுவதும் கிறிஸ்தவத்திற்கு அந்த கிறிஸ்துவுடைய மனம் வீச வேண்டும். நாம் ஒரு அலுவலகத்துல வேலை செஞ்சாலும் சரி, நம்ம மட்டும் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து மற்ற எல்லோரும் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆஃபீஸ் முழுவதும் ஒரு கிறிஸ்துவ ஆஃபீஸாக மாறணும். நாம் ஒரு நாட்டில் இருந்தோம்னா ஒரு கிறிஸ்தவன் இருந்தால் கூட அது சிறிது சிறிதாக மற்றவர்களை நாம் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர வேண்டும். கிறிஸ்துவின் சாயலாக நம்ம மாற்ற வேண்டும். அதான் நம்ம ஆஹ் திருத்தூதர் பணியில பார்க்குறோம். பரிசுத்தாவியானவர் உங்கள் மேல் வரும் பொழுது நீங்கள் வல்லமையை பெற்று ஜெருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியா அடு அப்புறம் உலகின் கடை எல்லை வரை எனக்கு சாட்சியா இருப்பீங்கன்னு சொல்றாரு. ஜெருசலேம்ன்றது நம்ம குறிக்குது. நம்ம முதல்ல மாறணும். அடுத்தது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, நம்முடைய சொந்தக்காரங்க, அடுத்து நம்ம இருக்கிற இடத்தில் உள்ள மக்கள், நம்முடைய ஊர், அந்த ஊர் சேர்ந்த மக்கள், உலகின் கடை எல்லை வரை நாம் கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும். சான்று பகர்றதுன்னா அவங்களுக்கு கிறிஸ்துவங்களா கிறிஸ்துவின் சாயலில் நாம் மாற்ற வேண்டும். இதுதான் ஒரு பரலோக ராஜ்யத்துடைய ஆஹ் மகிமை. நம்ம நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இது வரைக்கும் நடக்கலைன்னா நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம வாழலைன்னு அர்த்தம். நாம் இயேசு கிறிஸ்து சொல்வது போல இந்த உலகத்துக்கு ஒளியாக நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் இருக்கின்ற இடத்தில் நிச்சயமாக ஒரு தாக்கத்தை உண்டாக்க முடியும். எனவே அதை மனதில் வைத்து நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வோம். ஆமென்.